செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக உறவாடி அழிக்க நினைக்கும் பிஜேபி, அதிமுகவினர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஓசூரில் மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் சார்பில் வக்பு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக பேரணி மற்றும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் மற்றும் அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்ற பேரணியானது மதினா மஸ்ஜித் பள்ளிவாசலில் இருந்து துவங்கி பொதுக்கூட்ட மேடையை வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து ராம்நகர் அண்ணா சிலை முன்பு ஜமாத்துல் உலமா சபையின் கிருஷ்ணகிரி மாவட்ட துணைத் தலைவர் ஹாபிஸ் நயீம் ஜான் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி, ஓசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ், தளி எம்எல்ஏ டி ராமச்சந்திரன் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், எஸ்டிபிஐ உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்று அண்மையில் நாடாளுமன்றத்தில் வக்பு திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து உரையாற்றினர். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி, எதிர்க்கட்சிகளின் நியாயமான கோரிக்கைகளை புறக்கணித்து 22 கோடி இஸ்லாமியர்களின் உணர்வுகளையும் நிராகரித்து வக்பு திருத்த சட்டம் என்ற பெயரால் ஒரு ஜனநாயக படுகொலை நடைபெற்றுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்லாமியர்களும் ஜனநாயக சக்திகளும் நாடு முழுவதும் போராடிக் கொண்டிருக்கின்றனர். மேலும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மனிதநேய ஜனநாயக கட்சி உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகளுடன் ஜனநாயக கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். எனவே வன்முறையை ஒரு காலத்திலும் ஆதரிக்காத நிலையில் நாங்கள் அமைதியான போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம் என உறுதிபட தெரிவிக்கின்றோம். கலகங்கள் இல்லாத தமிழ்நாடு, கவலைகள் இல்லாத தமிழ்நாடு என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. எனவே திராவிட கட்சிகளை அழிக்க வேண்டும். ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுக மிகவும் பலவீனம் அடைந்திருக்கிறது. இதனை பாரதிய ஜனதா கட்சி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அழகாக காய் நகர்த்துகிறது. அதிமுக தலைமை பலவீனம் என்பதால் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து உறவாடி கெடுப்பதுதான் பிஜேபியின் திட்டம். எப்படி மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவசேனா கட்சியை உடைத்து சிதைத்தார்களோ அதேபோல அதிமுகவை அழிக்கப் போகின்றார்கள். இதன் முன்னோட்டமாகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என கூறி அதிமுக இணைந்து அந்த கட்சியை அழிக்கப் போகின்றார்கள். 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்ட ஒரு திராவிட கட்சியை வட இந்திய கட்சி அழிக்க நினைப்பதற்கு அதிமுக துணை போகிறது. இதற்கு உள்ளபடியே அதிமுக தொண்டர்கள் கவலைப்பட வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் ஒன்று திமுக அல்லது அதிமுக இரண்டு தான் ஆட்சி செய்ய வேண்டுமென நாங்கள் விரும்புகிறோம்.
எனவே அதிமுக வீழ்ச்சியடைவதை நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் அதிமுக தலைமை தெரிந்தே தங்களது தலையை ரத யாத்திரை சக்கரத்தில் கொண்டு திணிக்கின்றனர். தெரிந்து அதிமுகவை அழிக்க நினைப்பது மிகவும் வேதனையாக உள்ளது. நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிதான் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறப் போகிறது. 4 முனை போட்டி நிலவுவதால் இரண்டாவது இடத்தில் விஜய் கட்சியா அல்லது அதிமுகவா என்ற கேள்வி உள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பெரிய கட்சி பிஜேபியா அதிமுகவா என்ற போட்டி நிலவுவதால் வாயிலாக அதிமுகவை அழிப்பதற்கு பாஜகவினர் தெரிந்தே காய் நகர்த்துகின்றனர். எனவே அதிமுகவினர் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
அதாவது கலகங்கள் இல்லாத தமிழ்நாடு, கவலைகள் இல்லாத தமிழ்நாடு என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை. அதாவது திராவிட கட்சிகளை அழிக்க வேண்டும். இப்போ முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய டாக்டர் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அதிமுகவுடைய தலைமை பலகீனமாக இருக்கிறது. இதை அழகாக நேர்த்தியாக தங்களுக்கு ஏற்ப பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தி காய் நகர்த்துகிறது. அதாவது அதிமுக தலைமையுடைய பலகீனத்தை பயன்படுத்தி அதிமுகவோடு கூட்டணி என்ற பேரிலே உறவாடி அதை அழிப்பதுதான் அவர்களுடைய திட்டம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் எப்படி தங்களுடைய கொள்கை பங்காளியான சிவசேனை கட்சியை உறவாடி உடைத்து நொறுக்கி பலகீனப்படுத்தினார்களோ அதே போன்று அதிமுகவை அவர்கள் செய்யப்போகிறார்கள். அதனுடைய முன்னோட்டம் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக பங்கேற்கக்கூடிய கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறார்கள். முதலில் கூட்டணி ஆட்சி என்று சொல்வார்கள், அடுத்து அதிமுக அழிக்கப் போகிறார்கள். நமக்கு என்ன வேதனையாக இருக்குன்னு சொன்னோம்னா, 31 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ஒரு திராவிட கட்சியான அதிமுகவை ஒரு வட இந்திய கட்சி அழிக்க நினைக்கிறது. அந்த அழிப்புக்கு அதிமுகவுடைய தலைமை துணை போகிறது. உண்மையிலேயே அதிமுக தொண்டர்கள் தங்கள் தலைமையுடைய இந்த செயலை நினைத்து அவர்கள் கவலைப்பட வேண்டும், அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செய்யணும், அதிமுக எதிர்கட்சியாக இருக்கணும். இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மத்தியில் அரசியல் பங்கு இருக்கணும்னு நாங்கள்லாம் விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் அதிமுக வீழ்ச்சியடைவதை நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் அதிமுகவுடைய தலைமை தெரிந்தே தங்களுடைய தலையை பாரதிய ஜனதா கட்சியுடைய ரத யாத்திரை சக்கரையில் கொண்டு போய் சக்கரத்தை கொண்டு போய் திணிக்கிறார்கள். அதிமுகவை தெரிந்தே அவர்கள் அடிக்க துணை போகிறார்கள். அதான் வேதனையாக இருக்கு. இப்போ என்னன்னு சொன்னோம்னா, 2026 தேர்தலில் நிச்சயமாக திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் 200 இடங்களை வெல்ல போகுது. இதுதான் உண்மை. ஏன்னா 4 முனை போட்டி நடக்குது. ரெண்டாவது இடத்துல விஜய் வர போறாரா அதிமுக வர போறாரான்னு இருக்கு. இப்போ அந்த கேள்வியில ஒரு மாற்றம் என்ன ஏற்பட்டிருக்குன்னா, அந்த கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில பெரிய கட்சி எது, அதிமுகவா பாஜகங்கிற போட்டி வரப்போகுது. இதுதான் அதிமுகவை அழிப்பதற்கான அடித்தளம் என்பதை பாஜகவினர் தெரிந்து காய் நகர்த்துகிறார்கள். அதிமுக தொண்டர்கள் உஷாராக இருக்க வேண்டும்.